வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அல்தாஃப். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்திற்கும் தமிழ் மொழிக்கும் திமுக தான் காவல் அரண். திருவண்ணாமலை பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். கடந்த 8 ஆண்டுகளில் நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ இடங்களின் எண்ணிக்கை 75% உயர்ந்துள்ளது. டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேச்சு. அதிமுக பொதுக்குழுவிற்கு தடை கோரி OPS தொடர்ந்த வழக்கு வரும் திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு தீர்ப்பு வழங்குகிறது சென்னை உயர்நீதிமன்றம். கோவில்களின் தல வரலாறு மறுமதிப்பு செய்யப்பட்டு இணையதளத்தில் வெளியிடப்படும். அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தகவல். ஜூலை 18ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 12 வரை மழைக்கால கூட்டத்தொடர் நடைபெறும். மாநிலங்களவைத் தலைவர் வெங்கையா நாயுடு அறிவிப்பு. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது T20 போட்டி இரண்டாவது வெற்றியுடன் தொடரை வெல்ல இந்தியா முனைப்பு. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் ஆராஞ்சி கிராமத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் 2 லட்சமாவது மையத்தினை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து தொடர் வாசிப்பு இறுதிப் போட்டி வெற்றியாளர்களுக்கு கோப்பைகளை வழங்கிய அவர் கற்றல் உபகரணங்கள் கண்காட்சியினை பார்வையிட்டார். தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மொழிக்கும் திமுக தான் காவல் அரண் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார். அனைவரையும் உள்ளடக்காமல் உண்மையான வளர்ச்சி சாத்தியம் இல்லை என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். டெல்லி விஞ்ஞான் பவனில் நடைபெற்ற அருண்ஜேட்லி முதலாவது நினைவு நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். அப்போது பேசிய பிரதமர் மோடி, கடந்த 8 ஆண்டுகளில் நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ இடங்களின் எண்ணிக்கை 75% உயர்ந்துள்ளது என்றார். ஜூலை 11ஆம் தேதி நடைபெறவுள்ள அதிமுக பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்க கோரி OPS தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பை திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கவுள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணையில் OPS மற்றும் EPS தரப்பினர் மாறி மாறி தங்களது வாதங்களை முன்வைத்தனர். அனைத்து தரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி தீர்ப்பை வரும் திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு ஒத்திவைத்துள்ளார். அதே நேரத்தில் அதிமுக பொதுக்குழு கூட்டம் காலை 9:15 மணிக்கு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் தீர்ப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை கழகத்திற்கு பாதுகாப்பு கேட்டு காவல் ஆணையர் அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மனு அளித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக பொதுக்குழு குறித்த வழக்கில் நியாயமான தீர்ப்பு வரும் என நம்புவதாக குறிப்பிட்டுள்ளார்.
தற்போது அதிமுகவுக்கு வலிமையான தலைமை வேண்டும் எனவும் பதவிக்கான சண்டை போட்டால் அதிமுக அழிவை நோக்கி செல்லும் எனவும் சசிகலா தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் தொண்டர்கள் மத்தியில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைப்பது ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்பட உள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அனைத்து வாக்காளர்களும் ஆதார் எண்ணை தானாக முன்வந்து சமர்ப்பிக்க வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. கல்லூரிகள் தொடங்கிய ஒரு மாதத்தில் மாணவிகளுக்கான உதவித்தொகை வழங்கப்படும் என அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார். அதிமுக முன்னாள் அமைச்சர் காமராஜ் மற்றும் அவரது நண்பர்களுக்கு சொந்தமான வீடு, அலுவலகங்கள் உள்ளிட்ட 52 இடங்களில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அப்போது முன்னாள் அதிமுக அமைச்சர் காமராஜ் வீட்டில் 15,50,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் 963 சவரன் நகை, 23,960 கிராம் வெள்ளி, வங்கி பெட்டக சாவி, ஐபோன், பென்டிரைவ், ஹார்ட் டிஸ்க் மற்றும் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை முடிவுற்ற பிறகு செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அதிமுக அமைச்சர் காமராஜ், இந்த சோதனை அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று விமர்சித்தார். நீட் தேர்வில் ஆள்மாறாட்டம் நிகழாமல் தடுக்கும் வழிமுறைகளை என்ன என்பது குறித்து சிபிஐ மற்றும் சிபிசிஐடி பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நீட் தேர்வு ஆள்மாறாட்ட வழக்கில் இடைத்தரகராக செயல்பட்ட கேரளாவை சேர்ந்த ரஷீத் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஜாமீன் வழங்க கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். அதனை விசாரித்த நீதிபதி, மருத்துவ மாணவர் சேர்க்கையில் நீட் தேர்வு என்பது மிக முக்கியமானது என்றும் இதில் முறைகேடு நடைபெறாமல் கண்டிப்பாக தடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் ஒலி மாசை குறைக்க தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க உள்ளதாக புதுக்கோட்டையில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். கோவில்களின் தல வரலாறுகள் மறுமதிப்பு செய்து ஆவணப்படுத்தி இந்து சமய அறநிலையத்துறை இணையதளத்தில் வெளியிடப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களின் தல வரலாறு, தல புராணம், ஓலைச்சுவடிகள் மற்றும் கல்வெட்டுகள் உள்ளிட்டவற்றை முறையாக ஆவணப்படுத்தி மின்னணுமயமாக்கி பக்தர்கள் எளிமையாக பார்வையிட காட்சிப்படுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். சென்னையில் 1000 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக மணல் லாரி உரிமையாளர் ஆறுமுகசாமி மற்றும் அவரது மகன் செந்தில்குமாரிடம் நடைபெற்ற விசாரணை நேற்று மாலை 6 மணிக்கு நிறைவடைந்தது. கோவை காவலர் பயிற்சி பள்ளியில் இருவரிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. இருவரிடமும் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் சுதாகர் மற்றும் கோவை சரக டிஐஜி முத்துசாமி ஆகியோர் விசாரணை மேற்கொண்டனர். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக முன்னாள் நிர்வாகி புகழேந்தி வேண்டுகோள் விடுத்துள்ளார். சாந்தி தியேட்டர் பங்குகளில் தங்களுக்கும் உரிமை வழங்க கோரி நடிகர் சிவாஜி கணேசனின் மகள்கள் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணையை ஜூலை 18ஆம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளி வைத்துள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது மனுதாரர்களான சாந்தி மற்றும் ராஜ்வி தரப்பில் வழக்கில் கூடுதல் ஆவணங்கள் தாக்கல் செய்ய அவகாசம் கோரப்பட்டதை அடுத்து விசாரணையை ஜூலை 18ஆம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்தார். ஆனி பெருந்திருவிழாவையொட்டி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் வெள்ளிச்சப்பரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நிகழ்வு நடைபெற்றது. 6ஆம் நாள் விழாவில் சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து வெள்ளிச்சக்கரத்தில் சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினர். இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். ஜூலை 18 முதல் ஆகஸ்ட் 12 வரை நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் முழு கொரோனா கட்டுப்பாடுகளுடன் நடைபெறும் என மாநிலங்களவைத் தலைவர் வெங்கையா நாயுடு தெரிவித்துள்ளார். கொரோனா விதிமுறைகளை கடைபிடிக்கக்கூடிய வகையில் அலுவல் நேரங்களில் உறுப்பினர்கள் அனைவரும் சமூக இடைவெளியை கடைபிடித்து அமர்வதற்கு ஏற்ற வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் வெங்கையா நாயுடு தெரிவித்துள்ளார். மத்திய உணவு மற்றும் பொது விநியோகத்துறை சமையல் எண்ணெயின் சில்லறை விலையில் 15 ரூபாயை உடனடியாக குறைக்க முன்னணி சமையல் எண்ணெய் சங்கங்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. விலை குறைப்பு எந்த வகையிலும் நீர்த்து போகாமல் இருக்க உற்பத்தியாளர்களும் சுத்திகரிப்பாளர்களும் விநியோகஸ்தர்களுக்கு விலையை உடனடியாக குறைக்க வேண்டும் என்றும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. கொசு ஒழிப்பு நடவடிக்கையை மக்கள் இயக்கமாக தொடங்க தமிழகம் உள்ளிட்ட 13 மாநிலங்களுக்கு மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அறிவுறுத்தியுள்ளார். மழைக்காலம் தொடங்க உள்ளதை அடுத்து டெல்லியில் காணொலி மூலம் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, கொசு கட்டுப்பாடு நடவடிக்கைகளுக்கு பல துறைகளுடன் நெருக்கமான ஒத்துழைப்பு தேவை என வலியுறுத்தினார்.
கேரளாவில் 2022-23 கல்வியாண்டில் 1047 கோடிக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்த ஆட்சிமன்ற குழு ஒப்புதல் அளித்துள்ளது. கேரள கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி தலைமையில் ஆட்சிமன்ற குழு கூட்டம் நடைபெற்றது. அப்போது கல்வித்துறையில் 1047 கோடிக்கான புதிய கல்வித் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் திடீரென மேக வெடிப்பால் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் சிக்கி 9க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதால் அமர்நாத் யாத்திரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. திடீரென மேக வெடிப்பால் ஏற்பட்ட பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் யாத்திரை சென்றவர்கள் தங்கியிருந்த 25க்கும் மேற்பட்ட கூடாரங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. இதில் 9க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் பலர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளனர். இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அமர்நாத் யாத்திரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மணிரத்னத்தின் பொன்னியின் செல்வன் டீசர் மிக பிரம்மாண்டமாக இருப்பதாக ரசிகர்கள் புகழ்ந்து வருகின்றனர். விக்ரம், கார்த்தி, ஜெயம் ரவி, ஐஸ்வர்யா ராய், த்ரிஷா உட்பட மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளத்துடன் உருவாகியுள்ள பொன்னியின் செல்வன் முதல் பாகம் செப்டம்பர் 30ஆம் தேதி 5 மொழிகளில் திரைக்கு வருகிறது. இதனை முன்னிட்டு படத்தின் தமிழ் டீசரை வெளியிட்ட நடிகர் சூர்யா, பொன்னியின் செல்வன் படமாக்கும் பலரது கனவை மணிரத்னம் சாத்தியப்படுத்தியுள்ளதாக பாராட்டினார். பொன்னியின் செல்வன் படத்தை எம்ஜிஆர் எங்களுக்கு விட்டுச் சென்றுள்ளார் என இயக்குனர் மணிரத்னம் அப்போது தெரிவித்தார். மருந்து தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள சைடஸ் நிறுவனம் நீரிழிவு நோய் மருந்தின் மூலக்கூறுகளை வெளியிட்டுள்ளதால் அதன் விலை 8 ரூபாயிலிருந்து 18 ரூபாய் வரை விலை குறைய வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த செய்தி நீரிழிவு நோயாளிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சைடாக்லின் சிக்லின் என்ற பெயரில் வெளியிடப்பட்டுள்ள இந்த மருந்தினால் நீரிழிவு நோய்க்கான மருந்தின் விலை 60% குறைய வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. ஜப்பான் முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தபோது துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு ஜப்பானில் உள்ள நாரா நகரில் ஷின்சோ அபே பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அபேவை மர்ம நபர் ஒருவர் பின்புறமாக இருந்து சுட்டுள்ளார். இதில் படுகாயமடைந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஷின்சோ அபேவை துப்பாக்கியால் சுட்ட நபரை சம்பவ இடத்திலேயே மடக்கி பிடித்து ஜப்பான் போலீசார் கைது செய்தனர். துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர் டெட்சுயா யமாகாமி என்பதும் 41 வயதான இவர் மருத்துவக் கல்லூரி ஒன்றில் பேராசிரியராக இருப்பதும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஜப்பான் முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே கொல்லப்பட்ட செய்தி அறிந்து பேரதிர்ச்சி அடைந்ததாகவும் வேதனை அடைந்ததாகவும் பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். அதேபோல் ஷின்சோ அபே மறைவு வேதனை அளிப்பதாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார்.
புனித ஹஜ் யாத்திரை அரஃபா மைதானத்தில் கூடிய இஸ்லாமியர்கள் மத்தியில் முதல் முறையாக தமிழில் பேருரை நிகழ்த்தப்பட்டுள்ளது. மக்கா அருகே உள்ள அரஃபாத் மைதானத்தில் அரபு மொழியில் நடத்தப்படும் பேருரை இதுவரை ஆங்கிலம், உருது, பிரெஞ்சு உட்பட 10 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு ஒலிபரப்பப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இந்த ஆண்டு முதல் தமிழ், ஹிந்தி உட்பட 4 மொழிகள் இணைக்கப்பட்டு 14 மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. விம்பிள்டன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரின் செர்பியாவை சேர்ந்த நடப்பு சாம்பியனான ஜோகோவிச் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். விம்பிள்டன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரில் செர்பியாவை சேர்ந்த நடப்பு சாம்பியனான ஜோகோவிச் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். அரையிறுதியில் 2-6, 6-3, 6-2, 6-4 என்ற செட் கணக்கில் பிரிட்டன் வீரர் கேமரூன் நோரியை ஜோகோவிச் வீழ்த்தினார். இதன் மூலம் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள ஜோகோவிச் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ள போட்டியில் ஆஸ்திரேலிய வீரர் கிர்ஜியோசுடன் மோதவுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான முதல் T20யில் 50 ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வென்ற இந்தியா 1-0 என முன்னிலை வகிக்க இரண்டாவது போட்டி பர்மிங்ஹாமில் இன்று நடைபெறவுள்ளது. அதில் இந்திய அணி பல மாற்றங்களுடன் களம் காணவுள்ளது. கடந்த ஆட்டத்தில் ஓய்வளிக்கப்பட்ட நட்சத்திர வீரர்கள் கோலி, பும்ரா, ரிஷப் ஆகியோர் அணிக்கு திரும்புகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்திற்கும் தமிழ் மொழிக்கும் திமுக தான் காவல் அரண். இத்துடன் Podcast செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.